விஜய் காவேரி ஃபீல் பண்ணுற மாதிரி எந்த விஷயமும் நடக்காமல் அடுத்தடுத்து நம்ம விஜய் காவேரி ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிற மாதிரி சீன் வந்தால் ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். உங்களில் யாருக்கெல்லாம் நம்ம விஜய் காவேரி ஜோடியை ரொம்பவே பிடிக்கும் கமெண்டில் ரெட் கலர் ஹார்ட்டை தெரிக்க விடுங்க பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கங்கா வந்து குமரன் கிட்ட ரொம்பவே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம குமரன் வந்து எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க, இங்கே பாரு கங்கா, இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வளகாப்பு வைக்க வேணாம் கங்கா, சுத்தமாக பணம் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே கங்கா தையத்தக்கான்னு குதிக்க ஆரம்பிச்சுறாங்க. உங்களுக்கு எனக்காக எதுவுமே செய்கிறதுக்கு வைக்க இல்லையா, வளகாப்பு கூட வந்து வைக்க மாட்டேன்னு சொல்கிறீங்க, என்ன ஜென்மம் நீங்கள் அப்படி இப்படின்னு வந்து கத்த ஆரம்பிச்சுறாங்க. கங்கா நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு, இப்போ அஞ்சாவது மாசத்துல தான் நான் வேணான்னு சொல்கிறேன், ஏழு இல்லை ஒம்போதாவது மாசத்துல வச்சுக்கலாம், அப்போது எப்படினாலும் பணத்தை ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது, எனக்கு அஞ்சாவது மாசத்துல தான் வைக்கணும். அந்த காவேரிக்காக யோசிச்சு தானே இப்படிலாம் பேசுகிறீங்க, எனக்கு நல்லாவே தெரியும், யார் என்ன சொன்னாலும் காவேரி கூட என்னோட வளைகாப்பு சேர்ந்து நடக்கிறதுல எனக்கு துளி கூட விருப்பம் இல்லை, நடக்கவும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்கிட்ட பணம் சுத்தமாக இல்லை சரியா, அதை புரிஞ்சுக்கோ, கொஞ்சம் கூட எதையுமே புரிஞ்சுக்கவே மாட்ற, வர வர நீ ரொம்பவே மோசம் கங்கா, உனக்கே தெரியல கங்கா, அந்த பசுபதி நம்ம கடையை அடித்து நொறுக்கி அதில் எவ்வளோ பணம் வந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சும் இப்படிலாம் வந்து நீ பேசலாமா அப்படின்னு வந்து எவ்வளோ குமரன் சொல்லி புரிய வைக்கிறாங்க. ஆனால் கங்கா இருந்துக்கிட்டு இல்லை, நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ உங்கள் தலையை கூட அடமானம் வைங்க, அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது, எனக்கு நான் நினச்ச மாதிரியே அஞ்சாவது மாசத்துல வளகாப்பு நடத்தியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக பேசிட்டு கங்கா இங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே குமரன் அப்படியே தலையை பிச்சுக்கிறாத குறை தான், ஏன் இந்த கங்கா இப்படிலாம் நடந்துக்கிறா, என்ன பண்ணுறது, நம்ம வளகாப்பு நடத்துறதுக்கு நம்ம பணத்தை எங்கே போயிட்டு ஏற்பாடு செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த டைமில் சாரதாம்மா ரூம்க்கு வராங்க. சாரதாம்மாவை பார்த்ததுமே இங்கே குமரன் வந்து ரொம்பவே ஷாக் ஆயிடுறாரு. நானும் கங்காவும் பேசிகிட்டு இருந்ததை அத்தை எதுவும் கேட்டிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தயங்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலுமே நம்ம சாரதாம்மா கிட்ட வந்து ரொம்பவே நார்மலாக வந்து பேசுகிறாங்க. வாங்கத்த என்னங்கத்த அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைப்பா தம்பி நீங்கள் பேசுனதை கேள்விப்பட்டேன், பணத்தை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, என்கிட்ட இருக்குது நான் தரேன் அப்படின்னு வந்து சொல்கிறேன். உங்ககிட்ட ஏதுங்கத்த அவ்வளோ பணம், நான் பார்த்துக்கிறேன் த, நான் எப்படினாலும் நான் ஏற்பாடு செஞ்சுக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்கப்பா. மிஞ்சி போனால் என்ன ஐம்பதாயிரத்துக்குள்ளே தான் வரும், என்கிட்ட ஒரு நகை இருக்குது, அதை அடகு வச்சு நம்ம வந்து பார்த்துக்கலாம், நீங்கள் எதுவும் வெளியெல்லாம் கடன் வாங்க வேணாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் நம்ம குமரன் இருந்துக்கிட்டு அதெல்லாம் வேணாங்க அத்தை, நான் பார்த்துக்கிறேன், இங்கே பாருப்பா நான் சொல்கிறத கேளுப்பா சரியா, அந்த நகையை அடமானம் வச்சு நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. குமரனுக்கு சுத்தமாக விருப்பமே இல்லை. இந்த விஷயம் கங்காவுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக பிரச்சனை தான் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிக்கிறாரு. ஆனால் இங்கே சாரதாம்மா இருந்துக்கிட்டு இவ்வளோ தூரம் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சரி சரிங்கத்த அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மறுநாள் நம்ம காவேரி ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. நம்ம விஜய் வந்து கிஃப்ட்டு பண்ண அந்த செயினை பார்த்து பார்த்து ரசிக்கிறாங்க. இங்கே எல்லாருமே இருக்கிறாங்க. அந்த டைமில் நம்ம காவேரி வராங்க. காவேரி முகத்தில் அவ்வளோ சந்தோஷம். அதை பார்த்தா நம்ம சாரதா பாட்டி இருந்துக்கிட்டு, என்ன காவேரி வழக்கம் போல் இல்லாமல் இன்னைக்கு ரொம்பவே ஜொலிக்கிற, உன் முகத்தில் அவ்வளோ ஹ சந்தோஷம் இருக்குது, என்ன விஷயம் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு, நீங்களே கண்டுபிடிங்க, என்கிட்ட எந்த ஒரு மாற்றமும் தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம பாட்டி சாரதாம்மா இருந்துக்கிட்டு அப்படியே யோசிக்கிறாங்க. இல்லையே, அப்படி எதுவும் தெரியலையே, ரொம்ப அழகாக இருக்கிற, அது மட்டும்தான் எங்கள் கண்ணில் படுது, மற்றபடி உங்ககிட்ட என்ன மாற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்களால் கண்டுபிடிக்க முடியலடி காவேரி, நீயே சொல்லு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் நம்ம கங்கா இருந்துக்கிட்டு பார்க்குறாங்க காவேரியை மேலேருந்து கீழே முடிய. அவங்க வந்து நோட் பண்ணிடுறாங்க, என்ன ஏதோ புதுசாக ஒரு செயின் போட்டிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்படியே பயங்கர ஒரு கோவத்துலையும் பொறாமையிலையும் நிற்கிறாங்க. உடனே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு, என்னம்மா என்ன பாட்டி இப்படி இருக்கிறீங்க, இத்தனை வருஷமாக என்னை பார்க்குறீங்க, என்கிட்ட என்ன சேஞ்ச் இருக்கு, புதுசாக என்ன மாறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் கண்டுபிடிக்க முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படியே செல்லமாக வந்து சண்டை போடுறாங்க. இங்கே பாருங்கள், நான் புதுசாக செயின் தான் போட்டிருக்கிறேன், அதான் நான் ரொம்பவே அழகாக தெரிகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏதுடி இந்த செயின் ரொம்பவே அழகாக இருக்குடி காவேரி, எப்போ வாங்கின அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எங்கள் காவேரி இருந்துக்கிட்டு, நான் எதுவும் வாங்கலை, விஜய் தான் வந்து எனக்கு கிஃப்ட்டு பண்ணார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே கங்கா இருந்துக்கிட்டு, இதெல்லாம் இப்போ அவசியமா, வீட்டு வாடகைக்கே நமக்கு பணம் இல்லை, தேவையில்லாத செலவு தான் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து பேசுகிறாங்க. உடனே நம்ம காவேரியோட முகமே மாறிடுது. அப்போ தான் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு, கங்கா நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை, நான் காவேரிக்காக இதை முன்னாடியே வாங்கி வச்சது, பத்திரமா வச்சுருந்தேன், காவேரியோ நான் என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு சர்ப்ரைஸ் பண்ணலான்னு நினச்சேன், அப்போ தான் முடியாமல் போச்சு, அதனால் திடீர்னு ஞாபகம் வந்துச்சு, நான் காவேரிக்கு வந்து நான் வந்து கிஃப்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உங்களை மாதிரி தான் எடுத்ததுமே காவேரி என்கிட்ட வந்து சண்டை போட்டா, இதெல்லாம் இப்போ ரொம்ப முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு விஷயத்த சொன்னதுக்கப்புறம் தான் அவள் வந்து சமாதானமே ஆனா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு பக்கம் குமரன் இதெல்லாம் பார்த்துட்டு, கங்கா இதுக்கப்புறம் நம்ம கிட்ட இதை வச்சு சண்டை போட போறா அப்படின்னு சொல்லிட்டு சரியாக கிஸ் பண்ணிட்டு ரொம்பவே பயந்துட்டு நிற்கிறாங்க. கங்கா அப்படியே குமரனை பார்த்து முறைக்கிறாங்க. இந்த காவேரி ரொம்பவே கொடுத்து வச்சவ தான், அவள் மட்டும் சந்தோஷமா இருக்கிறா, கஷ்டத்தை கொடுத்தாலும் அந்த கடவுள் மொத்தமாக கொடுக்குறாரு, சந்தோஷத்தை கொடுத்தாலும் கடவுள் கொட்டி கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர வயித்தெரிச்சலாக நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி இருந்துக்கிட்டு, என்ன விஜய் நீங்கள் மறந்துட்டீங்களா, இன்னைக்கு ஸ்கேன் எடுக்க போகணும்ல, போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்போ தான் விஜய்க்கு வந்து ஞாபகம் வருது, ஆமா காவேரி மறந்துட்டேன் பாரு, நல்ல வேளை ஞாபகப்படுத்தின, கிளம்பலாமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம சாரதாம்மா முகமே மாறிடுது. நெக்ஸ்ட்டு நம்ம காவேரி இருந்துக்கிட்டு, அக்கா என்ன உனக்கு ஓகே தானே, வா போகலாம், கிளம்பு, டைம் ஆயிடுச்சுல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே கங்கா இருந்துக்கிட்டு இல்லை இல்லை நீங்கள் போயிட்டு வாங்க, நான் இன்னொரு நாள் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்கள் காவேரி கங்கா கிட்ட எவ்வளோ பேசி பார்க்குறாங்க. அக்கா நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா போகலாம் அக்கா, ரொம்பவே ஜாலியாக இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம கங்கா கிட்ட வந்து எவ்வளவோ வந்து பேசி பார்க்குறாங்க. ஒரு ஸ்டேஜில் கங்கா வந்து காவேரியை திட்டிடுறாங்க. ஏய் உனக்கெல்லாம் அறிவே கிடையாது, நான் தான் சொல்கிறேன்ல, நீ போயிட்டு வா ஹாஸ்பிட்டலுக்கு, நான் எப்போ போ போகணுமோ அப்போ போய்க்குவேன், எனக்கு வந்து இன்றைக்கி போகிறதுக்கு வந்து தோணலை சரியா, எனக்கு நிறையா வேலை இருக்குது கடையில், உங்களை மாதிரி நான் சும்மா ஒன்றும் வீட்டில் வெட்டியாக இல்லை, நான் வந்து எங்கே வேணாலும் போகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து பேசிடுறாங்க. இங்கே காவேரியோட முகமே மாறிடுது, ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. உடனே சாரதா இருந்துக்கிட்டு இங்கே பாரு கங்கா, வர வர உனக்கு ரொம்பவே திமிரு அதிகமாயிருச்சு, எதுக்காக அப்படிலாம் நீ பேசிகிட்டு இருக்கிற, உனக்கு இப்போ என்ன வேலை இருக்குதானே, போ கிளம்பு கடைக்கு, கா காவேரி நீ விஜய் போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. இங்கே அது வரைக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருந்த காவேரி கங்கா அப்படிலாம் பேசினதுக்கப்புறம் ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுறாங்க. விஜய் காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பும் போது இங்கே நம்ம சாரதாம்மா சாமியெல்லாம் கும்பிட்டு நம்ம காவேரிக்கு வந்து திருநீர்லாம் வச்சு விட்றாங்க. எல்லாம் நல்லதாகவே நடக்கும், ரொம்ப சந்தோஷமாக போயிட்டு வா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. இங்கே போகும்போது நம்ம விஜய் நம்ம சாரதாம்மாவும் அப்படியே திரும்பி திரும்பி பார்த்துட்டு போகிறாங்க. நம்ம சாரதாம்மா விஜய் கிட்ட கண்ணாலேயே வந்து பதில் சொல்கிறாங்க, எதுக்கும் கவலைப்படாதீங்க தம்பி, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரி ரொம்பவே ஒரு மாதிரி அமைதியாகவே இருக்கிறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு நம்ம காவேரி கிட்ட வந்து ரொம்பவே ஜாலியாக பேசுகிறாங்க. ஆனால் நம்ம காவேரி காவேரி வந்து நார்மலாக வந்து பேசிக்க மாட்றாங்க. ஏன் காவேரி கங்கா பேசுனதை நினச்சி கவலைப்படுறியா, அதெல்லாம் வந்து நீ பெருசாக கண்டுக்காத, நீ தானே சொல்லியிருக்கிற உன் அக்கா எப்போதுமே இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் இதுக்கெல்லாம் கவலைப்படுற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஏங்க அவள் என்னைய எதுனாலும் சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, அவள் உங்களையுமே குத்தி காமிக்கிற மாதிரி தான் பேசினா, அதாங்க எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அப்படியே விஜய் கையை பிடிச்சிட்டு காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. எங்க உங்களுக்கு எதுவும் வருத்தமா, எனக்காக எல்லாத்தையுமே தூக்கி போட்டு வந்திருக்கிறீங்க, கங்காக்கா இப்படிலாம் பேசி ரொம்பவே கஷ்டப்படுத்துறாள், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க, பேசாமல் நீங்கள் அங்கேயே போயிருங்க உங்கள் வீட்டுக்கே, தாத்தா பாட்டி கூட சந்தோஷமாக இருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு காவேரியை பிடிச்சி திட்டுறாங்க. காவேரி நீ என்ன பைத்தியமா, கங்கா பேசுனதை நான் பெருசாகவே எடுத்துக்கல சரியா, ஏதோ அவங்க கோவத்தில் பேசுகிறாங்க அவ்வளோதான், நீ எதுக்காக இப்படிலாம் ஓயாமல் என்னை அங்கே என் வீட்டுக்கே போக சொல்லியிருக்கு போக சொல்லிட்டு இருக்கிற, ஏன் உனக்கு என் கூட இருக்கிறதுக்கு பிடிக்கலையா, அதனால தான் என்னை துரத்த பார்க்குறியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்னங்க இப்படிலாம் பேசுகிறீங்க, ஆமாம் எப்போ பார்த்தாலும் நீ இப்படியே சொல்லிகிட்டு இருக்கிற, இதுக்கப்புறம் நீ இப்படிலாம் பேசுனேன்னா அப்புறம் பாரு என்ன பண்ணுவேனே தெரியாது, உண்மையாகவே நான் கிளம்பி போயிடுவேன், அங்கெல்லாம் போக மாட்டேன், வேற எங்கேயாச்சும் கண் கட்டாத தூரத்துக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சரி சரி சாரிங்க, இனிமேல் நான் வந்து சொல்ல மாட்டேன், மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி இருந்துக்கிட்டு கேட்குறாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஹாஸ்பிட்டலுக்குமே நம்ம விஜய் காவேரி வந்து போயிடுறாங்க. இங்கே நம்ம காவேரிக்கு ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல ட்வின்ஸ் பேபி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது வரைக்கும் நம்ம விஜய் வேண்டாத சாமி இல்லை, அப்படியே காவேரி கிட்ட தான் கொஞ்சம் நல்ல விதமாக நடந்துக்கிட்டாலும் ஆனால் அவ்வளோ ஒரு பயத்தில் தான் இருந்தாங்க. நம்ம டாக்டர் ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல விஷயத்தை வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்ம விஜய் ரொம்பவே சந்தோஷப்பட்டார். காவேரியுமே ஸ்கேனில் பேபியை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாங்க. அடுத்து டாக்டர் இருந்துக்கிட்டு நம்ம விஜய் காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி குழந்தையும் ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குது, காவேரியும் ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கிறாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இங்கே காவேரி முன்னாடியே விஜய் கிட்ட டாக்டர் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் விஜய், இதுக்கப்புறம் அந்த அம்மன் போட்ட விஷயத்தை நினச்சி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. இதோ இந்த ஸ்கேனில் வந்து தெரிஞ்சிருச்சுல, இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, அம்மன் போட்டதுக்கும் இதுக்கு எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு வந்து ரொம்பவே ஆறுதல் சொல்கிறாங்க டாக்டர். உடனே நம்ம காவேரி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஏன் டாக்டர் இதே எதுக்கு இப்போ திடீர்னு வந்து சொல்கிறீங்க, இதனால் ஆல்ரெடி எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதானே சொல்லியிருந்தீங்கன்னு சொன்னார் விஜய். இல்லை, அவர் உங்ககிட்ட வந்து பொய் சொல்லியிருந்தார். ஏன்னா இந்த மாதிரி டைமில் இது இந்த விஷயத்த வந்து சொன்னால் நீங்கள் வருத்தப்படுவீங்க, தேவையில்லாமல் இதை யோசித்து நீங்களும் ஃபீல் பண்ணி குழந்தையும் ஃபீல் பண்ண வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து உங்ககிட்ட இருந்து உங்கள் ஹஸ்பண்ட் வந்து உண்மையை மறைச்சிட்டாங்க. ஆனால் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அம்மா போட்டுச்சுன்னா ஒரு சில பேரோட குழந்த பாதிக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாவம் உங்கள் ஹஸ்பண்ட் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணார், வந்ததுமே இதை பற்றி என்கிட்ட வந்து பேசினார், உங்கள் மேலே உங்கள் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப தான் பாசம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இங்கே நம்ம காவேரி ரொம்பவே கண் கலங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம இதை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்கலை, ஆனால் விஜய் இதை நினச்சி எவ்வளோ கவலைப்பட்டுட்டு இருப்பார் கவலைப்பட்டு இருந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ட்வின்ஸ் பேபி வேறு, ரெண்டு பேர்த்துக்குமே ரொம்பவே சந்தோஷம் தாங்க முடியலை. காவேரி கிட்ட டாக்டர் வந்து மெடிசன்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க. அப்புறம் ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து கரெக்டாக பண்ண சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரியுமே கண்டிப்பாக நான் எல்லாத்தையுமே கரெக்டாக ஃபாலோ பண்ணுவேங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் காவேரி வந்து வீட்டுக்கு கிளம்புறாங்க. வீட்டுக்கு வரும் வழியே பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா காவேரிக்கு ட்வின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி சொல்கிறாங்க. இதை கேட்ட தாத்தாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இன்னொரு பக்கம் சாரதாமா வந்து வாசலையே எட்டி பார்த்துட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக நம்ம விஜய் காவேரி வீட்டுக்கு வராங்க. காவேரி வந்ததுமே இங்கே நம்ம சாரதாமாவை வந்து அப்படியே கட்டி பிடிச்சி முத்தெல்லாம் கொடுக்குறாங்க. அப்போவே நம்ம சாரதாமா புரிஞ்சுக்கிறாங்க, அப்போது எல்லாமும் நல்ல விஷயந்தான் அப்படின்னு சொல்லி. இங்கே நம்ம சாரதா இருந்துக்கிட்டு விஜய் கிட்ட வந்து கேட்குறாங்க, என்னப்பா காவேரி இந்தளவுக்கு சந்தோஷமாக இருக்கிறா, குழந்த ரொம்பவே சூப்பராக இருக்குதா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அத்தை குழந்த ரொம்பவே சூப்பராக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அத்தை காவேரிக்கு ஒரு குழந்தைக்கு அந்த கடவுள் ரெண்டு குழந்தையே வந்து கொடுத்துட்டாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே இங்கே சாரதாம்மா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என்னப்பா சொல்கிறீங்க? ஆமாங்க அத்தை, காவேரி வயிற்றுல வளர்றது ட்வின்ஸு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் பாட்டி சாரதாம்மா எல்லாரும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எங்கள் குமரன் இருந்துக்கிட்டு எங்கள் நம்ம விஜய்க்கு ஹக் பண்ணி வாழ்த்துக்கள்லாம் சொல்கிறாங்க.
ஆனால் கங்கா இதை கேட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா எதுவுமே ரியாக்ஷன் இல்லாமல் அப்படியே வெறுப்போடு நின்றுட்டு இருக்கிறாங்க. நம்ம காவேரி நம்ம கங்காவை பார்க்குறாங்க. ஏன் அக்காவுக்கு சந்தோஷம் இல்லையா, எதுவுமே நம்ம கிட்ட வந்து பேச மாட்றாங்க. கங்காவை பார்த்துட்டே காவேரி வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்த சாரதா இருந்துட்டு, ஏ கங்கா போயிட்டு காவேரி கிட்ட பேசுடி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் என்னத்தை பேச, அதான் நீங்கள் எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு முகத்தில் அடித்த மாதிரி பேசிட்டு கங்கா இங்கேருந்து போயிடுறாங்க. இங்கே நம்ம காவேரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க. உடனே சாரதா இருந்துக்கிட்டு, காவேரி அவள் ஏதோ லூஸு, ஏதோ ஒரு கோவத்தில் இருக்கிறா, நீ ஒன்றும் வந்து பெருசாக எடுத்துக்காத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம காவேரி விஜய் வந்து ரூமுக்கு போய் போயிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் கங்காவை நினச்சி தான் காவேரி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. நம்ம காவேரியை விஜய் வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. காவேரி இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில் வந்து சந்தோஷம் மட்டும்தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்கிறாரு. அப்போது விஜய்க்கு வந்து ஒரு ஃபோன் கால் வருது. அப்போது விஜயோட ஃப்ரெண்டு இருந்துக்கிட்டு, விஜய் இந்த மாதிரி ஒரு கம்பெனியில் இப்போதைக்கு வேக்கன்சி இருக்குது, நீ வேணால் ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு இங்கே கிளம்பி நம்ம காவேரி கிட்ட வந்து சொல்லிட்டு போகிறாங்க. எப்படினாலும் இந்த வேலையை நான் வந்து வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போன விஜய்க்குமே பெரிய ஏமா. முன்னாடி இடத்துல எப்படி சொன்னாங்களோ அதே மாதிரி நம்ம விஜய்கிட்ட வந்து சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. நம்ம விஜய் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு தான் வராங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு லாட்ரி சீட்டு வந்து வாங்கி வச்சுருக்குறாங்க. சும்மா என்ன நமக்கு என்ன விழுந்துற போதா ப்ரைஸ்லாம் அப்படின்னு சொல்லி பர்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தான் அவருக்கு ஞாபகம் வருது. டேட்டும் அன்னைக்கு டேட்டே போட்டிருக்கிறாங்க. உடனே சரி என்னென்னத்துக்கும் சும்மாவாச்சும் செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் பேப்பரை வந்து பார்க்குறாரு. அதில் பார்த்தீங்கன்னா அவர் லாட்ரி சீட்டில் இருக்கிற நம்பர் தான் பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் பேப்பரில் வந்திருக்குது வின் பண்ணதா. இதை பார்த்ததுமே நம்ம விஜய் வந்து பயங்கர சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷத்துக்கு அளவே இல்லை அந்தளவுக்கு. உடனே நம்ம காவேரிக்கு கால் பண்ணிடுறாங்க. உடனே சீக்கிரம் கிளம்பி வா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட விஷயத்த சொல்லவும் காவேரியுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேருமே வந்து பணக்கெட்டுகளோட வீட்டுக்கு போகிறாங்க. போனதுமே காவேரி இருந்துக்கிட்டு, அம்மா அம்மா எங்கம்மா இருக்கிற, சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்துறாங்க. ஏன் என்னாச்சு இந்த காவேரி இப்படி கத்திட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாம்மா வேகமாக வர, இன்னொரு பக்கம் பாட்டி கங்கா குமரன் எல்லாருமே வந்து பதறி அடிச்சுக்கிட்டு வராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கட்டுக்கட்டாக நம்ம விஜய் காவேரி வந்து பணத்தை கையில் வச்சிருக்கிறாங்க. இதை பார்த்த எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. என்னடி காவேரி இவ்வளோ பணம் ஏது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அம்மா விஜய் காவேரி விஷயத்த வந்து சொல்கிறாங்க. விஷயத்த கேட்டதுமே எங்கள் பாட்டி சாரதா எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க, குமரன் உட்பட. ஆனால் கங்கா முகத்தில் கொஞ்சம் கூட வந்து சந்தோஷமே இல்லை. நெக்ஸ்ட்டு நம்ம காவேரி விஜய் வந்து பணத்தை வந்து நம்ம சாரதாம்மா கிட்ட வந்து கொடுக்குறாங்க. சாரதாம்மா கிட்ட பாட்டிக்கிட்ட இந்தாங்க வச்சுக்கோங்க, இது இனி கவலையே இல்லை, இனி வந்து இவரும் வந்து எங்கேயுமே வேலை தேடி அலைய தேவையில்ல, இதை வச்சு நம்ம பிஸ்னஸ் பண்ணிக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி ஒரு பிளான் போட, அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாமாக இருந்துக்கிட்டும் பார்த்தீங்கன்னா அவங்களுமே ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு வீடு கட்டணும், அப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும், வாடகை வீட்லேயே எத்தனை நாள் நம்ம இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தடுத்து இங்கே பாட்டியும் ஒன்று சொல்ல எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களோட கருத்துக்களை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கங்கா மட்டும் பார்த்தீங்கன்னா அமைதியாகவே இருக்கிறாங்க. சும்மாவே இந்த விஜய் காவேரியை தூக்கி தலையில் தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்கும் இந்த அம்மாவும் பாட்டியும். இப்போது இப்படிலாம் வந்து நடக்குது, சொல்லவா வேணும், இனி நம்மளை ஓரங்கட்டி கடவுள் நம்மளை மட்டும் ஏன் கொஞ்சம் கண் திறந்து பார்க்க மாட்டாருன்னு தெரியலையே, காவேரிக்கு மட்டும் அள்ளி கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா மனசுக்குள்ளேயே புலம்பிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கட்டம் வந்து நம்ம கங்கா கிட்டேயுமே காவேரி வந்து கொடுக்குறாங்க. என்ன பிச்சை போடுறியா, அந்த உன் பணத்தை நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே ஓவராக பேசுகிறாங்க. அடுத்தடுத்து இன்னுமே பல ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுது. கண்டிப்பாக நம்ம விஜய் வந்து புதுசாக ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணாதான் ரொம்பவே சூப்பராக இருக்கும், அவ அவருக்கு அதுதான் செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.